பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது மதியாத தலைவாசல் என்று மனிதனுக்கு சொல்வது அது அவளை சொன்னது அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும் அந்த இரண்டில் ஒன்று வண்டி ஓடும் போலே அளவோடு உறவாட வேண்டும் தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே நிலவும் வாணும் போலே நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே நீயும் நானும் சேர்ந்து இருந்தோம் நிலவும் வாணும் போலே நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதா இல் வாழ்வில் நிம்மதி ஏது இது கணவன் சொன்னது இதில் அர்த்தம் உள்ளது பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் அறிவு கேட்டவனா சினிமாவுக்கு டிக்கெட் வாங்குவானா நான் என்ன பண்றது டிக்கெட் கிடைக்கலையே சரி சரி தொலை சினிமாவுக்கு மூணு ஆமா காப்பி குடிச்சா

பையன் இஷ்டப்பட்டு தான் ஆரம்ப குடுத்துக்காமல் இருக்கு போனா போகிறது வாங்கிட்டோம் எந்த காரணத்தினாலேயாவது நீங்க அத வேண்டாம்னு சொன்னீங்கன்னா எங்க பாடலும் கஷ்டமா போயிடும் எங்களுக்கு பெரியவங்க இருக்காங்க அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது நீங்க கவலைப்படாதீங்க எப்படி நானே அத எடுத்துக்கிறேன் என்னம்மா என் குழந்தையே சொல்லிட்டான் அவனே வந்து எடுத்துக்குவான் ஆஹ் பழம்பொரு வியாபாரி போறான் பறவைனர்கள் இறக்கி இறங்கி நீத்து காட்ட ஆகிடுவான் பழைய பொருளுக்கு மாப்பிள வரலயா அவன் அவன் வீட்டில சொல்லிட்டேன் அப்பாவும் அம்மாவும் போதான் இந்த காலத்து பையன் மாதிரி இல்ல எங்க பையன் சம்மதா அவன் சம்மதா உங்களுக்கு சம்மதம் தானே என் சம்மதா நீங்க கொடுக்குற சீர்பணத்தை சீர்பணமா எவ்வளவுக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆச்சு அவனுக்கு இது வரைக்கும் ஆன செலவன் பேர இடத்துல புரிச்சிருக்க பார்த்து சொல்லிடுறேன் பையன் பைத்து அறுபத்தி நாலாவது இவனை பெறத்துக்கு இவங்க அம்மா இடுப்பு வழிப்பட்டாங்களே அப்ப கூட்டிட்டு போனே அந்த வண்டி சட்டத்துல இருந்து இன்னைக்கு காத்தால அவன் காப்பி குடிச்ச வரைக்கும் ஆன செலவு வட்டி முதலுமா சேர்த்து பதினாறாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி அஞ்சு எண்பது நயா பைசா அத குடுத்துதான் போன ரொம்ப அதிகமா இருக்கு சரி வட்டிய தள்ளுங்க அசல் மட்டும் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போனோம் இவ்வளவு பணம் கொடுத்து கல்யாணம் பண்றதுக்கு என் பொண்ணுக்கு எந்த குறையும் இல்ல இந்த பணமோட வாங்காம கல்யாணம் பண்றதுக்கு என் பையனுக்கு எந்த குறையும் இல்லைங்க கொஞ்சம் பொருங்க எங்களால இன்னைக்கு ஒரு நிமிஷம் தாமதிக்க முடியாதுமா காஞ்சிபுரம் வரதுல தெரியுமா எவ்வளவு பெரிய பார்க்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ரொக்கத்தோட பொண்ணை கட்டிக்கங்க என் வீட்டு வாசல்ல ஒத்த நாள் நிக்கிறாரு அவரை சின்ன உட்கார வச்சுட்டு இங்க வந்திருக்கேன் ஏதோ ஏதாம்புறோம் நம்ம கூட பழகின பெரிய மனுஷனா சரி பொண்டாடி சொன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க நான் இப்பயே போய் அந்த பார்ட்டி கிட்ட தாம்பூல மாட்டிக்கிறேன் தயவு செஞ்சு கொஞ்சம் உட்காருங்க அத்தை மாமாவை எப்படி வச்சிருங்க என்ன பண்ணுறது இருக்கா கொஞ்சம் கூப்பிட்டேன் வேற ஒண்ணும் இல்ல மாமா ரொம்ப நல்ல சம்பந்தம் நைவிட கூடாது தட்டி கொடுக்க வேண்டிய பருவத்துக்கு வந்துட்டானேன்னு சொல்றேன் மாமா நீங்க பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க என் ஆபீஸ்ல லோன் போட்டு நான் அந்த பணத்தை வாங்கி கொடுத்துடு நீங்க சரியனு சொல்லுங்க

நம்ம ஊர்க்காரங்க வாயை திறந்தா ஒண்ணு சினிமாவை பத்தி பேசுறாங்க இல்லன்னா அரசியலை பத்தி பேசுறாங்க இது மாறினாதையா இந்த ஊரே உருப்பிடும் முருகா சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப பிரமாதம் ஏன் ருசி எங்க அம்மாவுக்கு தான் தெரியும் ஆமா சாப்பாடு ஏன் இன்னைக்கு அது உங்க தங்கச்சியை பொன் பாக்குறதுக்கு மாப்பிள்ள எல்லாம் நீங்க வந்திருந்தாங்க மாப்பிள்ள வீட்டுக்காரங்களா அடியாரு கற்பவங்காலி முதலாளி மகன் தான் மாப்பிள்ளை அவங்க அப்பாரு சீர்வரிசையெல்லாம் எக்கச்சக்கமா காட்டுறதுனால நம்ம ஐயா கொஞ்சம் தயங்குறாரு ஆனா ராதா அம்மா சிறு வரிசையெல்லாம் தவணையே தரதாக சொல்லி அப்பவே சம்மதிக்க வச்சுட்டாங்க எல்லாம் நல்லபடியா நல்லபடியாக போச்சு என்ன வேடிக்கையா இருக்கு உங்க கூட பிறந்த தங்கச்சிக்கு மாப்பிளையும் நிச்சயம் பண்ணிருக்காங்க ஒப்புக்காக கூட உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கவே இல்லையே உங்க வீட்டுல உங்க மனைவிக்கு அவ்வளவு செல்வாக்கா தட் இஸ் இது ரொம்ப அநியாயம் இந்த அவமானத்தை எந்த ஆம்பளையும் பொறுத்துக்க மாட்டான் ஐ வில் கமிட் இன் யோர் பிளேஸ் நீங்க செஞ்சது உங்களுக்கே நியாயமா இருக்கா ஏன் கூட பிறந்த தங்கச்சிக்கு மாப்பிளை பேசி சொல்லிருக்கீங்க

எல்லா பெண்களையும் போல கொஞ்சம் கேளுங்க நான் கொடுக்க முடியும் இது மாதிரி காட்டி வியாபாரம் இதுவா பொருத்தமான இடம் கொஞ்ச நாள் இதை விட நல்ல இடம் வரும் இல்லைங்க இனி பொறுத்திருக்க முடியாது இப்ப வாக்கு கொடுத்த இடத்துல கொடுக்கறது நல்லது ஒரு தங்கச்சியை நல்ல இடத்துல வாழ வைக்க வேண்டியது அவன் கூட போறது கடை

நம்ம குடும்பமான போயிடுங்க எனக்கு தெரியும் சுசிலா கல்யாணத்தை காரணமா வச்சு இந்த வீட்டுல சர்வாதிகார சக்கரவர்த்தினியா சாம்ராஜ்யத்தை நடத்தணும்னு நினைக்கிறேன் என்னைக்குமே கீழ்ப்பட்ட பிரச்சனை மாட்டான் என்னங்க உங்களுக்கு நாக்குமே படிக்க வாங்குறத நிரூபிக்க இந்த வேலையை விடுற தவிர வேற எதுவா இருந்தாலும் விட்டுட்டா ஒரு பெரிய தவற தெரிஞ்சே செய்த

என்ன பேசாம நிக்கிறீங்க ஆமா நீங்க என்ன பேச முடியும் இப்ப இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு புரிஞ்சு போச்சு நான் யாருங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு நீங்க கொடுத்த காசுக்கு விளையாடு வாங்க முடியல சார் இந்த காசு செல்லா காசு இந்த காசு மட்டுமல்ல நானே ஒரு செல்லா காசு தான் ஒரு வாக்கியத்துக்கு ஹிந்தி மொழி பெயர கிடையாது எனக்கு பாடம் சொல்லி கொடுக்க உனக்கு யோகியத கிடையாது இதுக்கு ஹிந்தி வார்த்தை என்ன கேட்கறதுக்கு வந்து எனக்கு பாடம் சொல்லி தர உனக்கு யோகியத கிடையாது இதுக்கு ஹிந்தி வார்த்தை என்ன யோகிய கேள்வியே துன்ப யோகிதான் தமிழிசை மண்டி சரி சேரி அதுக்கு என்ன பாஸ் கொடுத்தா நீ போறியா இல்லமா அவசியம் அண்ணி மன்ற மெல்லி செக்ரட்டரி நடக்குதான் அந்த மன்றத்துக்கு அங்க நீங்க அவசியம் வரணும்னு சொல்லி குடுத்துட்டு போனாங்க நேர்மையா வந்து குடுத்துட்டு போனாங்களா அப்ப அவசியம் போகத்தான் வேணும் ஆமா நீ கண்டிப்பா போயிட்டு வாங்க சீட் நம்பர் ஏ போர்